வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் விஜயலட்சுமி. ஐடி RN 000263253. மதம் இந்து. வயது 38. படிப்பு எம்ஃபில். ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல படித்த குணமான மணமகன் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000. மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் கலாமணி. ஐடி RN 000253355. மதம் இந்து. வயது 24. படிப்பு பிஎஸ்சி. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல படித்த குணமான மணமகன் தேவை. மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் புவனதங்கசுபா. ஐடி RN 000244091. மதம் இந்து. வயது 32. படிப்பு எம்இ. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு சட்டப்படி விவாகரத்து ஆனவர். முதல் மணம், மறுமணம் சம்மதம். குழந்தை இல்லாமல் சம்மதம். மணமகன் ஒரு வயது குறைவாக இருந்தாலும் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 72,000. மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் அம்சவேணி. ஐடி RN 000238988. மதம் இந்து. வயது 27. படிப்பு பிஏ. ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு சொந்த வீடு, கிறிஸ்துவர், இந்து இரண்டும் சம்மதம். மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 80 12 80 12 12. WhatsApp number 94 88 45 04 60.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 80 12 80 12 12, 94 88 45 04 60.